இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா இனிய ஆகாசை பார்த்து நான் போகும்போது நீதிஸ் நல்லா தான் இருந்தான்னு சொல்கிறார். அதை கேட்ட ஆகாஷ், அப்படி என்றால் நீயும் ஆண்டியும் போனதுக்கு பிறகு தான் என்னமோ நடந்திருக்கணும்னு சொல்கிறார். மேலும் இனியா தள்ளி விட்டு எல்லாம் வந்து நீதி சிறக்கிறதுக்கு வாய்ப்பில்லைன்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து பாக்கியா இனியாவை பழிவாங்க எவ்வளவோ வழி இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு போவாங்களான்னு சொல்லி கேட்கிறார். பிறகு வந்து இனியாவுக்கு நீதி சுதாகர சொந்த மகனே இல்லைன்ற விஷயம் வந்து தெரிய வருது. அதை இனியா வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே சொல்கிறார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சுதாகருக்கும் மனைவிக்கும் இடையில் நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லை என்று சொல்கிறார். அதை கேட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஷோக் ஆகுறாங்க. இதனை அடுத்து ஆகாஷ் அப்பா கண்டிப்பாக சுதாகர் தான் நீதிஷ்ட இருக்கிற சொத்து மேலே ஆசைப்பட்டு இப்படி பண்ணி இருப்பார் என்று சொல்கிறார். அதை கேட்டு செல்வி சுதாகரை பேசி கொண்டிருக்கிறார். பிறகு வந்து பாக்கியா வந்து நீதிஷோட அம்மா கிட்ட பேசினால் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்னு சொல்கிறார். இதனை அடுத்து ஆகாஷ் சுதாகருக்கு கால் பண்ணி நீங்கள் தான் வந்து நீதிசை என்னமோ பண்ணியிருக்கீங்கன்ற விஷயம் எனக்கு தெரியும்னு சொல்கிறார். அதை கேட்ட சுதாகர் வந்து ஷோக் ஆகிறார். பிறகு பாக்கியா சுதாகர்ற மனைவி கிட்ட போய் உங்களோட கொஞ்சம் பேசணும்னு சொல்கிறார். அதை கேட்ட சுதாகர்ற மனைவி நீங்கள் முதல்ல வெளியே போங்கன்னு சொல்கிறார். பிறகு செழியன் சுதாகர் மனைவி கிட்ட சிசிடிவி ஆதாரத்தை காட்டுகிறார். அதை பார்த்த சுதாகர் மனைவி நான் இதை வந்து நம்ப மாட்டேன்னு சொல்கிறார். பிறகு சுதாகர் கதைச்ச எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு சுதாகர் மனைவி வந்து அழுகிறார். இதனை அடுத்து செழியன் அந்த ஆதாரத்தை போலீஸுக்கும் காட்டுறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.